கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். இந்த மனமகிழ்ச்சி நேரத்தில் உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்த உங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தேவனுடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கும். அதனால் இந்த மகிழ்ச்சியை நீங்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. தேவ நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் ஒரு கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை உங்கள் மத்தியில் சொல்ல நான் விரும்புகிறேன். தொடர்ந்து சில வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து வசனங்களை தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். அதில் மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இந்த பிரசங்கம் உங்களுக்கு தெரியாதது அல்ல, அநேகருக்கு இதை நீங்கள் தெரியக்கூடிய ஒரு வசனம்தான். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைபடுவார், பேசுவாராக. அந்த 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆவியின் எளிமை என்பது தன்னுடைய சுய பலத்தையோ ஆவிக்குரிய பலத்தையோ, ஆமென் பாருங்க, பெருமையோ ஆவிக்குரிய பலத்தையோ அல்ல பெருமையோ சாராமல் தெய்வீக கிருபை தனக்கு மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்து தாழ்மையோடு செயல்படணும். ஆவிக்குரிய பெருமை நமக்கு இருக்கக்கூடாது, சுய பலமும் நமக்கு இருக்கக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நான் நல்லா ஜெபம் பண்ணுறேன், நான் நல்லா வேதம் வாசிக்கிறேன், என்னால் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்முடைய சுய பலனோ அல்லது ஆவிக்குரிய அந்த பெருமையோ நமக்குள்ளே இல்லாதபடி தாழ்மையோடு ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற ஒரு மனநிலைமை தான் ஆவியின் எளிமை என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஏழ்மை அல்ல, இது சொன்ன மாதிரி ஏழ்மையான காரியம் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நல்லா கவனிக்க வேண்டும். ஏழ்மை அல்ல, அதே நேரத்தில் கடவுளுக்கு பாருங்க, தங்களை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்தில் தன்னை தாழ்த்தி நான் உம்முடைய பாதத்தில் ஒன்றுமில்லை என்பதை தாழ்த்துவதற்கு அடையாளம்தான் ஆவியின் எளிமை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறதா இருந்தால் ஆண்டவரிடத்தில் முழுமையாக சரணடைய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் ஆவியின் எளிமை என்பதை குறித்து பார்க்கிறோம். இதை குறித்து சில காரியத்தை குறித்து உங்களோடு கூட நான் சொல்லட்டும். இந்த ஆவியின் எளிமை என்கிறதை குறித்து பார்க்கும்போது இதனுடைய பண்புகள், அந்த ஆவியின் எளிமையுடைய முக்கியமான குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனத்தாழ்மை. ஆவியில் எளிமையாக இருக்கிறவங்கள பார்த்தா மனத்தாழ்மையாக இருப்பாங்க. மனதளவில் ஒரு தாழ்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். அது தற்பெருமை, அகந்தை மற்றும் அந்த மேட்டிமை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இவர்கள் தான் ஆவியில் எளிமை உள்ளவர்கள், மனத்தாழ்மை உள்ளவர்கள். அது மாத்திரமல்ல, கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழுகிற வாழ்க்கை இருக்குது பாருங்க. இதுதான் ஆவியின் எளிமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றி, இரட்சகர் இன்றி என் வாழ்க்கையில் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை, ஆமென் ஸ்தோத்திரம், ஆண்டவரை சார்ந்து ஜெபத்தோடு வேதவாசிப்போடு ஆராதனையோடு ஆண்டவரை சார்ந்து வாழுகிற வாழ்க்கை தான் ஆவியில் எளிமை உள்ள வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பரிபூரணமாய் முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிப்பதே ஆவியின் எளிமை உள்ள வாழ்க்கை. இப்படி வாழும்போது இதே வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் அவர்கள் பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு சொந்தமானது. பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு நிலைத்திருக்கும், அவர்களுக்கு வரும் என்பதை இந்த ஆமென் மனமகிழ்ச்சி நேரத்தின் மூலமாய் சொல்லிக் கொள்கிறேன். அருமை தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நிறைய பேர் ஆமென் பெருமையாகவும் அகந்தையாகவும் பேசிக்கொண்டு திரிகிறதை நம் கண்ணால் பார்க்கிறோம். இதை பார்க்கிற தேவ பிள்ளைகளை, உங்கள் ஆவியில் எளிமை உள்ளவர்களாக இருங்கள், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள், மனத்தாழ்மை உள்ளவர்களாக இருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல அண்மை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை பார்க்கிற, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து உங்களுடைய மகிமை இந்த குடும்பத்தில் எப்போதும் தங்கி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த மனமகிழ்ச்சி நேரத்தை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.